இப்ப பூரா ஓரம் வந்துருங்க. Okay, time start now. Sir, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் PVS சஞ்சாங்கம் சேகர் அவர்களது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு அய்யனார் வீர கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் PVS பஞ்சாங்கம் சேகர் அவரது மறை காலை.
அந்த காலை என்னை எப்படியும் அடக்கிய தீரம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செவ்வுட்டு ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேவகமூர்த்தி துணை கிருங்காக்கோட்டை உதயா அவர்களது சார்பாக மணப்பட்டி வெள்ளக்காலை உரிமையாளர் சார்பாகவும், சிங்கம்புணரி திருநா வெள்ளைக்காலை உரிமையாளர் சார்பாகவும், பாண்டாங்குடி சண்டியர் குரூப் சார்பாகவும் 501 சிறப்பு பரிசு.
அதுணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SPK தென்னமரை வியாபாரி ஸ்ரீ ஏழுமலையான் வேன் சர்வீஸினுடைய உரிமையாளர் ஏ சுப்பிரமணியன் அவர்களது சார்பாக 301 சிறப்பு பரிசு.
அதுணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் PVS பஞ்சாங்கம் சேகர் அவர்களது மறை காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செவ்வூட்டு ஐயனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய காளையினுடைய உரிமையாளர் மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். விக்னேஸ்வரன் மணன்மேட்டுப்பட்டி ஆம்புலன்ஸ் டிரைவர் அவரது வீரா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வலசை கார்த்திக் ராயர்.